ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மூங்கில் அரிசி பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. மூங்கில் மரத்திலிருந்து பெறப்படுகிறது மூங்கில் அரிசி. பச்சை கலரில் கமகமவென வாசனை நிறைந்ததாக இருக்கும் இந்த மூங்கில் அரிசி இனிப்பாகவும் இருக்கும். கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, புரதம் போன்ற சத்துக்கள் நிறைந்தது மூங்கில் அரிசி. ஆனா இதுல சிறிதும் கொழுப்பு இல்லை. ஒரு கப் மூங்கில் அரிசியில நூற்றி அறுபது கலோரிகள் உள்ளதால உடல் எடை குறைப்பவர்கள், சர்க்கரை நோயாளிகள் இந்த அரிசியை பயன்படுத்தலாம். உடலில் சர்க்கரை அளவை இந்த உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்கிறது. உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்களும் சுவாச பிரச்சனையால் அவதிப்படுபவர்களும் இந்த அரிசியை பயன்படுத்தலாம். மூங்கில் அரிசியில வைட்டமின் பி சிக்ஸ் இருப்பதால எலும்புகள் மற்றும் பற்களுக்கு நல்ல உறுதியை கொடுக்குது. இந்த அரிசியை சாப்பிட்டு வருபவர்களுக்கு பற்கள்ல சிதைவு, துவாரம் போன்ற பிரச்சனைகள் இருக்காது. கருவுறுதலை மேம்படுத்துவதற்கும் பெண்களுடைய கருப்பைக்கு வலு தருவதற்கும் இந்த மூங்கில் அரிசி பெரிதும் உதவுது. மாதவிலக்கு கோளாறுகளையும் கர்ப்பிணிகளுக்கு பிரசவ காலத்தில் ஏற்படக்கூடிய வைட்டமின் குறைபாடுகளையும் சரி செய்யக்கூடியது இந்த மூங்கில் அரிசி. அது மட்டுமல்லாம நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க செய்யுது. பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த மூங்கில் அரிசியை தொடர்ந்து பயன்படுத்தி அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளை பெறுவோம்.